மா
என்னடா நொய் நொயின்னு இந்த நேரத்துல இங்க வந்து உட்காந்துக்கிட்டு எதுக்கு அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டு இருக்க?
உக்காருமா.
ஆ சொல்லு. ஆ
அம்மா, சுஜி பொண்ணு இல்லம்மா.
என்னடா சொல்ற? பொண்ணு இல்லையா?
ம்,
பொண்ணு இல்லனா தெய்வம்னு சொல்றியா?
அதுக்கும் மேலம்மா.
அதுக்கும் மேலனா என்னன்னு சொல்லுடா.
அதாம்மா, அதுக்கும் மேல.
ஆ அதுக்கும் மேலன்னா?
அதாம்மா, அதுக்கும் மேல.
ம், கடவுளுக்கு மேலன்னா எனக்கே பொறாமையா இருக்கேடா.
ம்,
நான் பார்த்து வச்ச பொண்ணாச்சே, சும்மாவா? சரி சரி, அம்மாவுக்கு தூக்கம் வருது, காலையில பேசிக்கலாம், போய் படு போ.
நீ வேற. மோ, காலையிலலாம் பேச முடியாதுமா.
ஏண்டா சொல்லுடா.
ஃபர்ஸ்ட் நைட்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் எனக்கு தூக்கமே இல்லம்மா.
இப்படிதான் கூச்ச நாச்சமே இல்லாம உங்க அப்பா அவங்க அம்மா கிட்ட போய் வெள்ளந்தியா எனக்கு ஒரு வாரமா சரியா தூக்கமே இல்லைன்னு சொன்னாரு.
ஏம்மா என் நிலைமை புரியாம எரியிற விளக்குல பெட்ரோலை ஊத்துற?
ம்.
என்னங்க, கொஞ்சம் உள்ள வரீங்களா?
ஆ? டேய் போடா, சுஜி கூப்பிடுறா.
என்ன சுஜி கூப்பிட்டது உனக்கு எப்படிமா கேட்டுச்சு?
டேய் எனக்கும் காது கேக்கும்டா.
அம்மா, எனக்கு கேட்கவே இல்லம்மா, உனக்கு எப்படிமா கேட்டுச்சு?
என்னடா சொல்ற?
சுஜிக்கு குட்டிமான்னு ஏதோ பேய் பிடிச்சிருக்குமா.
ஆ பேயா? டேய் எனக்கு பயமா இருக்குடா. ஏன்டா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? பேசாம காலையில பூசாரியை கூட்டிட்டு வந்து பேய் ஓட்டிடலாம். நீ போடா, எனக்கு தூக்கமா வருதுடா.
அம்மா, அம்மா.
டேய் போடா.
குணா, குணா, ரெடியா?
ஆ, நான் ஆச்சு ஆச்சு, இதோ வரேன். ஆ, போலாமா?
ம், போலாம்.
அம்மா, அம்மா, நாங்கள் வெளில போயிட்டு வரோம்.
சொல்ற. சரி சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ, வா போலாம்.
ம். குணா, பாரு, நம்ம வெளியே போறோம்.
ம், சரி.
அங்க போய் நோண்டுற வேலைலாம் வச்சுக்க கூடாது, சரியா?
ஷோ, சரி வா போலாம்.
ம்.